ஒரு உறவில் அன்பை விட நம்பிக்கை முக்கியமானது. நம்பிக்கையே அன்பை மேம்படுத்தும். எவ்வளவு அன்போடு அணைத்தாலும் கத்திக்கு வெட்டதான் தெரியும். அதுபோல்தான் சில உறவும் எவ்வளவு அன்பாக நாம் இருந்தாலும் காயப்படுத்தி விடுவார்கள். இருக்கும் போது ஆடினால் இல்லாத போது அழ வேண்டி வரும். எப்பொழுதும் ஒரே நிலையில் இரு, அதுதான் என்றும் நிம்மதி தரும். எனக்கு நானே நேர்மையாய் இருக்கும் போது பயமும் இல்லை, பதில் சொல்லவும் தேவையில்லை. சரியோ தவறோ எதையும் வெளிப்படையாக பேசுபவர்கள் யாருக்கும் நம்பிக்கை துரோகியாக இருக்க மாட்டார்கள். வெற்றியாளர்கள் எல்லாம் சுயமாக முன்னேறியவர்கள்தான். யாருக்காகவும் காத்திருக்காதே, யாரையும் சார்ந்திருக்காதே. முடிவு எடு, முன்னேறு. பல நேரங்களில் நாம் சோதிக்கப்படுகிறோம். நம்முடைய பலவீனங்களை வெளிக்காட்டுவதற்காக அல்ல, நமது பலம் என்ன என்பதை வெளியில் கொண்டு வருவதற்காகவே. இந்த உலகிலேயே மிக சிறந்த ஜோடி சிரிப்பும் கண்ணீரும் தான். இரண்டும் ஒன்றை ஒன்று சந்தித்து கொள்வதில்லை. அப்படி இரண்டும் சந்தித்து கொண்டால் அதைவிட அழகான தருணம் எதுவும் இல்லை. நம்பிக்கை துரோகம் ஒரு மனிதனின் மிகப்பெரிய இழிவான செயல். யாரையும் நம்பி வாழாதே. தன்னோட தேவைக்காக மட்டுமே உன்னோடு உறவு வைத்துக் கொள்ளும் உலகம். தேவைகள் முடிந்ததும் கண்டிப்பாக தூக்கி எறியப்படுவாய். துரோகிகள் பார்க்க நல்லவர்களாகத்தான் தெரிவார்கள். சிரித்து கொண்டே நம்மை சிதைத்து விடுவார்கள். நாம் தான் கவனமாக இருக்க வேண்டும். உண்மை மட்டுமே பேசினால் உன்னை யாரும் மதிக்க மாட்டார்கள். தங்கத்தில் செப்பு போல கொஞ்சம் பொய்யும் கலந்தால்தான் புகழ் கிடைக்கும். தன்னை விட அடுத்தவன் சுகமாக வாழ்கிறானே என்கின்ற எண்ணம் தான் எல்லா துன்பங்களுக்கும் காரணமாக இருக்கிறது. எனக்கு யாரும் தேவையில்லை என்ற வார்த்தைக்கு பின் யாரோ ஒருவரின் நம்பிக்கை துரோகம் நிச்சயம் இருக்கும். எந்த நேரத்தில் என்னென்ன திருப்பங்கள் நடக்கும் என்று எவராலும் யோசிக்க முடியாது. உலகில் மிகப்பெரிய மர்ம நாவல் மனிதனின் மனம். மனதில் இருப்பதை அப்படியே பேசிப்பார். உறவு என்று சொல்லிக்கொள்ள ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். கெட்டவர்களின் கொடுமைகளை விட நல்லவனின் அமைதி மிகவும் ஆபத்தானது. எந்த உறவும் தேவையில்லை என்று விலகி போக காரணம் கோபமோ வெறுப்போ அல்ல. இன்னொரு முறை துரோகத்தையும் அவமானத்தையும் பார்த்துதான் தன் மானத்தை இழந்துவிடக் கூடாது என்பதற்காக. ஒரே பக்கத்தில் எழுத வேண்டிய உன் கவலைகளை ஒவ்வொரு நாளும் நினைத்து நினைத்து உன் வாழ்க்கை புத்தகம் முழுவதும் நிரப்பிவிடாதே. விடை அறிந்து எழுத சொல்வது தேர்வு. விடை அறியாமல் எழுதி கொண்டிருப்பதே வாழ்வு. வார்த்தைக்கும் சுவை உண்டு. உண்மை கசக்கும், பொய் இனிக்கும்.
வயது வளர வளர மகிழ்ச்சி மறைந்து விட்டது என்பது மறுக்க முடியாத உண்மை. உடன் இருப்பதால் மட்டும் உறவுகள் ஆகிவிட முடியாது. எங்கேயோ இருந்து கொண்டு நமக்கு ஒன்று என்றால் துடிக்கும் ஒவ்வொரு இதயம்தான் உண்மையான உறவுகள். இன்று இருப்பது போல் மனிதர்கள் நாளை இருப்பதில்லை. ஒன்று மனத்தால், இன்னொன்று குணத்தால். கடிக்கும் மிருகங்களோடு வாழ்ந்து விடலாம், நடிக்கும் மனிதர்களோடு வாழவே முடியாது.